இவரது இயற்பெயர் நாகூர் பாபு. இவரது தாய்மொழி தெலுங்கு. பிறப்பால் இஸ்லாமியர். இவருக்கு மனோ என்ற பெயரை சூட்டியவர் இளையராஜா. இவர் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள விஜயவாடாவில் பிறந்தார். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்தி உள்ளிட்ட பதினாறு மொழிகளில் இருபத்தி இரண்டாயிரக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியவர். கர்நாடக இசை பயின்றவர். இவரது படம் ஒன்றிற்கு இசையமைக்க வந்த இசையமைப்பாளர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இவருடைய பின்னணியை அறிந்து தன்னுடைய இசைக்குழுவில் துணை புரிய சென்னைக்கு அழைத்து கொண்டார். அவரிடம் இரண்டரை ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கற்பூர தீபம் என்ற படத்தில் கங்கை அமரன் இசையமைப்பில் எஸ் பி பாலசுப்ரமணியம், பி சுசிலாவுடன் இணைந்து பாடும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து கன்னட திரைப்படம் ஒன்றில் இசையமைப்பாளர் அம்சலேகா வாய்ப்பு கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இளையராஜா பூவிழி வாசலிலே என்ற தமிழ் திரைப்படத்தில் அண்ணே அண்ணே என்று பாடலை பாட வாய்ப்பு கொடுத்தார். அன்றிலிருந்து அவரது பாடல் பயணம் ஆரம்பித்தது. வேலைக்காரன், சின்னத்தம்பி, காதலன், சொல்ல துடிக்குது மனசு, உள்ளத்தை அள்ளித்தா, சின்ன கண்ணம்மா, முத்து, எங்க ஊரு பாட்டுக்காரன் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் படங்களில் M S Viswanathan, K V Mahadevan, A R Rahman, Ilaiyaraaja, Sirpy, S A Rajkumar, Vidyasagar, Deva, Chandrabose போன்றவர்களின் இசையமைப்பில் தொடர்ந்து பாடி வந்தார். இவர் பாடகராவதற்கு முதலில் நடிகராகத்தான் தன் திரைப்பயணத்தை தொடங்கினார். பாடும் வாய்ப்பு பின்னர் இவரை இருகரம் கூப்பி அழைத்து கொண்டது. முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நீடா என்ற தெலுங்கு படத்தில் நடித்தார். தமிழில் சிங்காரவேலன் படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் இவரை நடிகராக அறிமுகம் செய்தது பாவலர் கிரியேஷன்ஸ் பட நிறுவனம். இப்படத்தில் இவர் கமலஹாசனின் இணைப்பிரியா நண்பர்கள் குழுவில் ஒருவராக கவுண்டமணி வடிவேலு கூட்டணியுடன் மனோ என்ற தனது பெயருடன் நகைச்சுவை விருந்தளித்தார். இதை அடுத்து எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு உள்ளிட்ட விரல் விட்டு என்னும் அளவிலான படங்களில் தமிழில் நடித்தார். பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியமும் இவரும் நெருங்கிய நண்பர்கள். இவர் இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர். இவருக்கு தற்போது வயது ஐம்பத்தி எட்டு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.